அதனால செம்ம கோவத்துல இருக்காரு, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க. என்ன
மணி, யார் வரா பாருங்க.
கீர்த்தி
வாங்க, இங்கேயே பேசிக்கலாம்.
நீங்க சொன்னா சரிண்ணா.
நமஸ்காரம் தாத்தா.
தாத்தா
விழுந்து நமஸ்காரம் பண்ணுங்க.
சிச்சி, ஏண்டா கிருஷ்ணா, ஏன் என் காலில் விழுறான்? அந்த பைத்தியக்கார கிழவன் எல்லாம் எப்போ சச்சிட்டான்னு சொல்லு.
என்ன பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறேள்? அவ மெட்ராஸுக்கு போய் பெரிய உத்தியோகத்துல இருக்கா. இந்த ஊர்லயே இருந்து என்ன பண்றது?
உன்னை யாராவது கேட்டாளா? இல்லையே. பின்ன ஏன் பஞ்சாயத்துக்கு வரேன்? இவ யார்?
என் ஃப்ரெண்டு தாத்தா. என் ஃப்ரெண்டு தாத்தா. நம்ம ஆத்துல தங்கிட்டு போலாமே.
தங்கிட்டு போலாம்னு ஆத்துல ஒரு குரங்கு போறாதா? ட்ரெஸ்ஸை பாரு, ராப்பிச்சுக்காரன் மாதிரி. டேய் கிருஷ்ணா, இவன் என் கண்ணில் படக்கூடாது.
சரிப்பா.
ஆ.
குழந்தைக்கு கல்யாண கலை வந்துடுது இல்ல?
ஆமாண்டி.
கீர்த்திக்கு அம்மா இல்லையா? வீட்டுல பயங்கர செல்லம்.
இந்தா
தலுங்க தலுங்க அக்கா, முதல்ல இந்த ஹார்லிக்ஸ் குடி. குடிக்கா குடிமா.
குடிமா
நகருங்கோ நகருங்கோ, என் மாட்டு போன நான் சரியாவே பார்க்கல.
அப்பா
டேய் இவன் வேற. கோமலவள்ளி நோக்கு பிடிக்குமேன்னு டவுன்ல இருந்து அதிரசம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா.
அடுத்த வருஷம் ஒரு குழந்தை பெற்று அத்தை கையில கொடுத்துரு கோமலவள்ளி.
வா உள்ள வாமா வா.
டேய் கோமலவள்ளி
எங்க பாட்டி பேரு. கீர்த்தியோட ஒரிஜினல் பேரு தான். சிட்டியில கிண்டல் பண்ணுவாங்களேன்னு மாத்திக்கிட்டேன். வாடா.
இது என்ன, இதுக்கு முன்னாடி ஆம்பளைங்களை பார்த்ததே இல்லை போல.
ஐயோ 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 ஐயோ, பிரம்மஹத்தி யாரா நீ? ஏன்டா இங்க உட்கார்ந்த?
ஐயோ
ஏன்டா உட்கார்ந்த? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன ஜாதியோ என்ன கொலமோ, இப்படி நாசம் பண்ணி விட்டானே. ஏய் யாரா தண்ணி கொண்டு வாங்கடா. டேய் ஐயோ பெருமாளே, அசுத்தம் பண்ணிட்டானே, கொண்டு வாங்கடா தண்ணி.
வந்துட்டேன் பாட்டி.
சீக்கிரமா வாங்கடா.
இந்தா.
என்ன கோத்திரமோ. பெருமாளே பெருமாளே பெருமாளே.
டேய் டேய் டேய், ப்ளீஸ் டா ப்ளீஸ் டா.
என்ன சாவடிக்கிறதுனே கூட்டு வந்தாங்க. நீங்க வேணா பெரிய இது வந்துட்டு போங்க, நான் வரேன்.
டேய் டேய் டேய், அது என் பாட்டிடா, பாவம் கொஞ்சம் லூசுடா, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
லூசா அது?
ஆ.
என்ன அடி அடிக்குது கிளவி.
வா வா வா.
போதும் ஆனந்தவல்லி, போதும் போதும் விடுற.
என் பேரு பூஜா.
அது
புரியுதுடா, புரியுது. டோட்டல் குடும்பமே லூஸா இருக்கும் போல. டேய் டேய், என்னடா இது?
என்ன
என்ன இப்படி நிக்கிற?
பின்ன குளிக்க வேணாம்?
அதுக்கு
இங்கெல்லாம் இப்படி தான் குளிக்கணும், பாத்ரூம்லாம் கிடையாது. இந்தா ட்ரெஸ் அவுத்துட்டு இதை கட்டிக்க.
இது யார் சைஸுக்குடா? நான் காலையில குளிச்சுக்கிறேன்.
ஏய்
ஹலோ, குளிக்காம வீட்டுக்குள்ள வரக்கூடாது, பாட்டி திட்டம்.
ஏ குல்லா குட்டேன் பறந்துருவ, என்னால கோணம்லாம் கட்டின்னு குளிக்க முடியாது.
அப்ப கோவணம் இல்லாம குளி. சார் சார், என்ன எப்படி தூங்குறாரு? சார் எழுந்துருங்க சார். சார் நான் தான் சார், அடிக்காதீங்க.
என்னய்யா?
எழுந்துருங்க சார். எங்க வீட்டுல கோழி கூவந்ததுக்கு அப்புறம் தூங்க கூடாது.
ஏய் மரியாதையா போயிடு.
சார் வாங்க சார், தாத்தாக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆயிடும்.
என்னடா இது?
சாந்தாகாரம் புஜகசயனம்.
நல்ல வேளை காஃபியாவது கொடுத்தாங்களே.
எடுத்துக்கோங்க.
என்னடா அது?
அருகம்புல் ஜூஸ்.
என்ன புல்லு?
என் தாத்தா ரூல்ஸ் படி டெய்லி காலையில இதான் குடிக்கணும், வயிறு சுத்தமாகுமா.
புறப்படுங்க.
10 நிமிஷம் வாக்கிங், பாத்ரூம் போறதுக்கு ஹெல்ப் பண்ணுமா.
ஐயோ டேய், உக்காந்தா வரப்போகுது, இதுக்கு எதுக்குடா வாக்கிங்லாம்? ஐயோ ஐயோ, சாரிங்க, sorry sorry.
It's okay, it's okay, it's okay.
வாய்வு.
எங்கடா போறோம்?
டாய்லெட் போவானா?
அதுக்கு
ஐயா, இங்கெல்லாம் ஓப்பனில் தான். இவ்வளோ பேருக்கு எத்தனை பாத்ரூம் கட்டுறது? சும்மா நோய் நோயின்னு கேள்வி கேட்காத. வா, வேலை போய் முடிப்போம்.
இந்த குளிர்ல என்னடா வரும்? பாம்பு வந்தா கூட தெரியாது போல இருக்கே. சினு, டே சினு. Sorry sir. டே சினு,
என்னடா
முடிச்சிட்டா என்னடா பண்றது?
எந்திரிச்சு போ.
இப்படியே வா. எங்கடா கழுவுறது? ஹலோ, என்ன டவுட் கிளியர் பண்ணிக்கோணாமா? டே சீனு,
டேய் கல்லை எடுத்து தொடச்சுக்கோ, ஆத்தங்க போய் கழுவிக்கலாம்.
இந்த இருட்டுல கல்ல எங்கடா தேடுவேன்? ஐயோ கடவுளே, கொலகார குடும்பம்.
சார், நன்னா மூக்க பிடிச்சிட்டு முங்குங்கோ, குளிராது.
சாமி சம்மர்த்தினி.
ராம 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 ராம. நீ எங்கடா சமயக்கட்டுக்குள்ள போனே? உன்னை யார் உள்ள விட்டா? நில்லுடா நில்லுடா, எத்தனை தரம் சொல்லியிருக்கேன் இதுக்குள்ள எல்லாம் வரக்கூடாதுன்னு.
ஐயோ ஐயோ, பாட்டி பாட்டி பாட்டி, அடிக்காத அடிக்காத, பாட்டி பாட்டி பாட்டி, ஒரு நிமிஷம்.
ஐயோ பெருமாளே, உன்னை
ஐயோ ஐயோ, பாட்டி பாட்டி, அடிக்காத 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 அடிக்காத, பாட்டி பாட்டி, ஒரு நிமிஷம்.
உன்னை என்ன பண்றதுன்னு என்னடா?
சுத்தமான காத்து, இந்த அழகான இடம், மண்ணிலிருந்து வர்ற வாசனை, இதெல்லாம் விட்டுட்டு போறதுக்கு இவாளுக்கு மனசு இப்படிதான் வருது.
என்ன இருந்தாலும் சிட்டி மாதிரி வருமா sir? You know the technology here, nothing man. Yes yes, good smell.
சின்ன பசங்கள் எல்லாம் வேலை செய்யறதுகள் பார்த்துட்டு நிற்கிறியே, வெக்கமா இல்லை? இறங்கி வேலை செய்.
Me here? <laughs> No no, I am from city, no village work.
So what? You want to eat food without working? You may be a guest, it's okay, but you should know your manners as well. Get down and work, I say. Go! கருப்பு கண்ணாடி வேற, ராபிச்சுக்கார மாதிரி.
டேய், உங்க தாத்தா படிச்சிருக்காரடா?
ஓ, அந்த காலத்துல BA வரைக்கும் படிச்சிருக்காரு.
என்ன படிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த வேலையெல்லாம் வேலைக்காரங்க வச்சு செய்யணும். Country brutes. உங்க தாத்தா பெரிய கஞ்சனா இருப்பார் போல இருக்கு. இங்க வந்து பாவத்துக்கு என்னெல்லாம் அனுபவிக்க வேண்டியது இருக்கு.
என்ன இங்க பேச்சு?
நத்திங், ஒன்றும் இல்லை.
இல்ல தாத்தா, இந்த வேலையெல்லாம் நாம செய்யக்கூடாதான், வேலைக்காரங்க தான் செய்யணுமா. நீ ஒரு கண்ட்ரி புரூட்டா. இல்ல தாத்தா, நீ ஒரு கஞ்சனா முட்டாளா. நீ சைக்கோவா, எங்களெல்லாம் டார்ச்சர் பண்றியா? ஆள் வளர்ந்திருக்கியே தவிர மூளை வளரலையா?
ஆமா தாத்தா, நான் கூட கேட்டேன்.
ஆமா தாத்தா, ஆமா.
அப்பா கூட என்ன அடிச்சது இல்லை. பாவிங்களா, குடும்பம் அது ஃப்ராடு 420 ஃபேமிலி. இங்கே வந்து புடலங்கா முளைச்சிருக்கு. நான்சென்ஸ். அவ்வளோ பயம் இருக்கட்டும் நம்ம கிட்ட. வாசுன்னா சும்மாவா? எல்லாம் ஓட்டானுங்க. புசு புசுன்னு போடலங்க சத்தம் போடுமா?
வயசு பையனா இருந்துட்டு இதுக்கெல்லாம்
அங்கிள் எழுந்துருங்க.
என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல தாத்தா, பாம்பை பார்த்து பயந்துட்டான்.
பாம்பு பார்த்தே பயந்துட்டானா? நம்ம வீட்டு குழந்தைங்க பாம்போட விளையாடுறாங்க. City technology.
அங்க பாருங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன புடவை எடுக்க போறோம், கூட வரையல?
ஐயோ இல்லடி, கால்ல முள்ளு குத்தி நடக்கவே முடியல. சேத்த தள்ளுங்கோ தள்ளுங்கோ தள்ளுங்கோ. ஆமா
சீனு.
ஏய் ராஜு, பைக் சாவி எடுத்துட்டு வா, ஆபீஸ் ஃபோன் பண்ணோம்.
ஏய் யாராவது கூட வாங்கடா, பொம்னாட்டிகள் தனியாவா போவோம்?
எங்கம்மா?
புடவை வாங்கப்பா, நீ வரியா?
சரிம்மா போலாம்.
வரேன்னுட்டா.
என்னடா?
என்னடா? போ, நீ வாப்பா. சமத்து.
வரேன்டா.
உள்ள போப்பா, ஏறுங்க சீக்கிரம்.
நீங்களே ஏறுங்க.
சரி சரி, சீக்கிரம் ஏறுங்க.
ஏண்டி இன்னும் எத்தனை தூரம் இருக்கு?
எவ்வளவு தூரமா இருந்தா என்ன? வாய்
வாய முடிக்கிட்டு அங்க சண்டை போடாதீங்க, சும்மா பேசாம வாங்க.
அந்த கலர் எடுங்க, அது மேல
புரியவே இல்லை. அந்த புடவை
அது அந்த எல்லோ கலர்.
என்ன சார், பொம்பளைங்களோட துணி எடுக்க வந்தீங்களா?
உட்காருங்க சார், டைம் ஆகும். அவங்க எப்போ முடிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது.
நான் 2 நாளா இங்கே தான் சார் இருக்கேன்.
வாசு வாசு,
அதை போட சொல்லு.
ஆமாண்டி, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலர் போடுங்க.
வாசு, இவள கொஞ்சம் பாத்ரூம் கழிச்சிட்டு போயேன்.
ஆச்சா?
இல்ல.
இல்லையா? ஓகே,
கழுவி விடுங்க அங்கிள்.
இது வேறயா?
வாசு, பாத்துப்பா, மெதுவா எடுத்துட்டு வா.
பொழுதே சாஞ்சிடுத்து.
3 பால்ஸ் தான் ஆச்சு, 4 பால்ஸ்லாம் இல்ல. ஓவர். அவுட்லாம் இல்லடா. என்ன அவுட்? ரன் அவுட் இல்ல. நான் தான் சொல்றேன், அப்போதைக்கு நான் பேரை நிக்க வச்சிருக்கேன். ஓடு ஓடு, இன்னொரு ரன் ஓடு, இன்னொரு ரன் ஓடுறா, ஓடு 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 ஓடு. இல்ல இல்ல, அவுட் இல்ல, அவுட் இல்ல, இல்ல அவுட் இல்ல. அவன் ஓட்டான் இல்ல. சரி விடு. இல்ல இல்ல, ஓகே ஓகே, ரீபால் ரீபால்.
அப்பா வாங்கப்பா, நீங்க வந்து சொல்லுங்க.
வர வர. அம்பி, என் பொண்ணு ஏதோ இமெயில் செக் பண்ணுன்றா. இவளை கொஞ்சம் டவுனுக்கு அழைச்சிட்டு போயேன்.
இல்ல சார், குழந்தைங்க.
குழந்தைங்களை நான் பாத்துக்கிறேன், நீ அழைச்சிட்டு போப்பா.
வாங்க வாசு, வாங்க வாங்க வாசு, போலாம் வாங்க.
உன் மேல நீ போய் செக் பண்ணிக்கோ, என்ன ஏன் கூப்பிடுற?
சொன்ன கேளுங்கோ, கூட வாங்கோ. என்ன
எங்கடி போற?
மெயில் செக் பண்ண டவுனுக்கு போறேன்.
ஓகே, அதுக்கு இவரையும் கூட்டிட்டு போற?
தனியா எப்படி போக முடியும்? நான் அப்பா கிட்ட சொல்லிட்டேன். நீங்க வாங்க வாசு, வாங்கோ, ஏறுங்கோ.
ஏறுங்க வாசு, சீக்கிரம்.
இரு, நானும் வரேன்.
ஏன்?
எனக்கும் மெயில் செக் பண்ணணும்.
நீ தனியா போ. அக்கா ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ்க்கா, ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஏய் சும்மா இரு, தள்ளு. நீ வெளியே வா, நானே ஓட்டின்னு போறேன்.
நீங்க எங்க போறீங்க? வாங்க போங்க.
இரு.
என்ன
நீ கொஞ்சம் வெளியேறு, நான் வாசுக்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
என்ன பேச போற?
போன்னு சொல்றேன்ல.
ஏய், ஏன் மேட்ராவா?
போ.
ஐயோ, அக்கானா அக்காதான். Thank you. சொல்லு.
கொஞ்சம் தூரமா போ. விஷயம் ரொம்ப சீரியஸ் ஆயிடுது. நீங்க அவகிட்ட பேசி எல்லாத்துக்கும் ஃபுல் ஸ்டாப் வைங்க.
பாவங்க, அழுவும் விடுங்க, கொஞ்ச நாள் எல்லாம் சரியாயிடும்.
உங்களுக்கு பூஜாவை பத்தி சரியா தெரியாது. அவ ஒண்ணு நினைச்சா அது கிடைக்கிற வரைக்கும் விடமாட்டா. எங்க வீட்டுல தெரிஞ்ச பிரச்சனையாயிடும். ப்ளீஸ் நீங்க இப்போ பேசுங்க.
சரி, உங்க இஷ்டம்.
பூஜா நில்லு, சொன்னா கேளுடி. நீ நினைக்கிற மாதிரி இல்ல. பூஜா, பூஜா ஒரு விஷயம் சொல். பூஜா, பூஜா, ஐயோ பூஜா.
பூஜா எப்படி பண்ணிட்டாளே? ஐயோ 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 Pooja Pooja Pooja, doctor, ambulance, doctor, help! ஐயோ பூஜா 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 பூஜா, இல்ல இல்ல, ஐயோ பூஜா போயிட்டா, நானே கொன்னுட்டேன்.
ஏய் சிக், ஏய்
முதல்ல உங்க அப்பாவை கொன்னேன், இப்ப என் தங்கச்சியை நானே கொன்னுட்டேன்.
ஏய் ஏ முண்டம், வாய் மூடு,
நான் பாவி பாவி பாவி. பூஜா
வாய் மூட்டு பேசாம உட்காரு, உட்காரு.
பூஜா,
ஏய் சைலண்டா இருக்கணும். மூடு மூடு, கை கொடு, குடுன்ற.
ஐயோ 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 பூஜா பூஜா
இன்னொரு வாட்டி கத்துன கொன்னுடுவேன். நமக்கு.
பூஜா, ஏய் ஏன்டா அடிக்கிற? ஐயோ ஐயோ ஐயோ, பூஜா பூஜா பூஜா, ஐயோ ஆல் ரைட், ஐயோ ஆல் ரைட். ஏண்டி இப்படி பண்ண? ஐயோ நான் என்னடி பண்ணுவேன் பூஜா?
ஏய் சுமாரே.
எப்பயாவது என்ன லவ் பண்ணுவியா?
ஏய் உனக்கு என்ன வயசாது? என்ன வயசாது?
15.
ஆ 15. புக்ஸை தூக்கிட்டு ஸ்கூலுக்கு போற வயசுல உனக்கு லவ்வா? அறிவில்ல? இதுக்கு பேர் லவ் இல்ல, இந்த ஏஜ்ல வர அட்ராக்ஷன். புரியுதா? ஏ கீர்த்தி, இவ அழகா இருக்காளா? இவ அழகா இருக்காளா? உன்னை விட அழகா இருக்காளா? ஆ போ, போய் முகத்தை கண்ணாடியில பாரு. ரவுண்ட் ஃபேஸு, சூப்பர் ஸ்ட்ரக்சரு, செம்ம ஃபிகர். நீ இன்னும் 5 வருஷத்துல ஊர்ல இருக்கிற பசங்களாம் உன் பின்னாடி தான் சுத்துவாங்க. டெய்லி 10 லவ் லெட்டர் வரும். அப்புறம் நான் என்ன, ஷாருக் கான், சல்மான் கான் எல்லாம் வந்து உன் காலில் விழுவாங்க. இதெல்லாம் பார்க்காம நீ சாவுறியா? போ வா, நானே உன்னை பிடிச்சி தள்ளி விடுறேன்.
என்ன?
டெஃபினட்டா உன்ன மாதிரியே ஒருத்தன் வருவானா?
ம், என்னோட பெட்டரா.
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. உன்ன மாதிரியே என்ன சிரிக்க வைப்பானா?
ம்,
உன்ன மாதிரியே நல்லவனா இருப்பானா?
ஆமா, அப்பெல்லாம் நான் உனக்கு ஞாபகத்தில் கூட இருக்க மாட்டேன்.
அப்ப சரி, வா போலாம்.